வணக்கம், வாழ்க வளமுடன். சிறு கதைகள் மூலம் நல்ல கருத்துக்களை நமது பிள்ளைகளின் மனதில் விதைப்பது என்ற நோக்கில் இப்போ ஒரு சின்ன கதையை பார்க்கலாம். ஒரு குழிக்குள்ளே ரெண்டு தவளைகள் விழுந்து விட்டன. ஆழமான குழி. உள்ளே இருந்து வெளியே வர முயற்சி செய்து ரெண்டு தவளையும் கூச்சி கூச்சி பார்க்குது வெளியில் வர்றதுக்கு. ஆழமாக குழி இருக்கிறதுனால அதை ஜம்ப் பண்ணுறது முழுசாக வெளியில் வர முடியல. அதால் ரெண்டு தவளையும் மறுபடியும் மறுபடியும் ஜம்ப் பண்ணி பார்க்குது. இந்த ரெண்டும் உள்ளேருந்து குதிக்கிறத பார்த்தோன்னே அந்த குழியை சுற்றி நிறைய தவளை கூட்டமாக வந்து சேர்ந்துட்டாங்க. ஏன்னா வேடிக்கை பார்க்குறதுக்கெல்லாம் வந்துட்டாங்க. எல்லா தவளைகளும் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள் ட்ரை பண்ணுங்கன்னு கத்துறாங்க. உற்சாகமாக குரல் கொடுக்கிறார்கள். இன்னும் வேகமாக தவளைகள் குதிக்க ஆரம்பிக்கின்றன. ஆனால் அவற்றால் வெளியே வர முடியவில்லை. ஒரு கட்டத்தில் சுற்றி நின்ன தவளைகளுக்கெல்லாம் புரிஞ்சு போச்சு, ம் இனிமேல் இவங்க வெளியே வர முடியாது இன்னும் மனசுல அந்த உற்சாகத்தை இழந்து, ம் இனிமேல் நீங்கள் வெளியே வர முடியாது, சரி விட்டுருங்க, உங்கள் விதி அவ்வளோதான், உங்களால் வெளியில் வர முடியாது என்று குடல் அந்த தவளைகள்லாம் குரல் கொடுக்க ஆரம்பித்து விட்டன. பாவம் ரொம்ப பள்ளமாக இருக்குது, வெளியே வர முடியாது. இன்னும் ஒரு தவளை சொல்லுது. இன்னொரு தவளை அவங்க ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி டயர்ட் ஆகிட்டாங்க, அவங்களால இனிமேல் வேகமாக குதிச்சு வெளியே வர முடியாது இப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த ரெண்டு தவளையில் ஒரு தவளை மட்டும் குதிப்பதை நிறுத்திவிட்டது. இன்னொரு தவளை தனது முயற்சியை நிறுத்தவே இல்லை. மறுபடியும் மறுபடியும் குதிச்சிட்டே இருக்குது. தம் பிடிச்சி குடிக்குது, தம் பிடிச்சி குதிக்குது, மறுபடியும் ஜம்ப் பண்ணுது ஜம்ப் பண்ணுது, நல்ல ஃபுல் எனர்ஜி கூட்டி ஜம்ப் பண்ணுது. திடீர்னு ஒரு ஃபுல் எனர்ஜி கூட்டி பயங்கர ஸ்ட்ராங்காக ஜம்ப் பண்ணோன்னே வெளியே வந்து குழியிலேருந்து வெளியே வந்து விழுந்தது. அப்படி வெளியே வந்து வந்தோடனே மற்ற தவளைகள் சுற்றி நின்னதுக்கெல்லாம் ஆச்சரியம், எப்படா இது இந்த இவ்வளோ பெரிய குழியிலேருந்து வெளியே வந்தது, எப்படி முடிந்தது, உன்னால் மட்டும் எப்படி இந்த மாதிரி குதிக்க முடிஞ்சுது என்ன எல்லாரும் அந்த தவளையை பற்றி ஆர்வமாக கேட்குறாங்க. அந்த மற்ற தவளையெல்லாம் கேட்குது அந்த தவளைகிட்ட, நீ எப்படி இவ்வளோ வேகமாக வந்த வெளியேன்ட்டு. அதற்கு அந்த தவளை எந்த பதிலும் சொல்லாமல் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி, அதாவது ஃப்ராக் ஜம்ப் பண்ணி பண்ணி அது பாட்டி முன்னாடி போயிட்டே இருக்குது தன்னோட வழியில். ஏன்னா அந்த தவளைக்கு காது கேட்காது என்ன சொல்லி இந்த கதை முடியுது. இதிலிருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய கருத்து என்னன்னா, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, ஊர் ஜனங்கள், நம்மளை சூழ்ந்து இருக்கும் சொந்த நட்பு சுத்தம், இவங்கெல்லாம் சில நேரங்களில் நமது முயற்சியை தடை போடும் சொற்களை சொல்வார்கள், செயல்களை செய்வார்கள். அதெல்லாம் கேட்டுட்டு நம்ம முயற்சியை கைவிட்டோம் என்றால் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. அதனால் உன்னோட சொந்த முயற்சியில் நீ எப்போதும் தீவிரமாக இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் இந்த கதை முடியுது. வாழ்க வளமுடன்.